இவர் வந்து நடிகரானதே ஒரு பெரிய கதை. இவர் ஒரு நல்ல கேமராமேன். அவர் வேலையை கெடுத்தது நான் தான். இல்லாட்டி இன்னைக்கு இவர் ஆஸ்கார் லெவலுக்கான படங்களெல்லாம் ஒரு ஒளிப்பதிவு பண்ணியிருப்பார். அது நீ நல்லதுன்னு ஃபீல் பண்ணுறியா, கெட்டதுன்னு ஃபீல் பண்ணுறியா? ஏதோ ஒன்று நடந்துருச்சான். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர், ஒரே ஊர்க்காரங்க. ஆனால் இவர் சினிமாவில் வந்து பாரதியார் சார் யூனிட்டில் உள்ளே இருந்தார். நான் பாரதியார் சார் யூனிட்டோட வெளியிலேருந்து பார்க்குற ஆள். அங்கே வெளியிலேருந்து படம் பார்க்கும்போது எனக்கு திடீர்னு ஒரு கேரக்டர் மட்டும் இடையில வந்து ஒரு டைலாக் பேசிட்டு போவோம். ஆனால் இந்த குரல் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு பார்ப்பேன். வேதம் போகுது இல்லைன்னா ஏய் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக்கு, அந்த டைலாக்லாம் நான் நடிச்சு காமிப்பேன். இந்த டைலாக் அருமையாக ஒருத்தர் பேசியிருந்தார் அப்படின்னு. ஆனால் நான் படம் பண்ணும்போது அவரை பற்றி விசாரிக்கும் போது அப்போ தான் சொல்கிறாங்க, அவர் இளவரசுப்பா, நம்ம மலைச்சாமி ஐயாரில் அவர் பையன் எம்எல்ஏ, அவர் அப்பா எம்எல்ஏ சாணிப்பட்டி. ஆட இவர் நம்ம ஊருக்காரர் அப்படின்னா அப்படின்னு அவரை பிடிச்சி இவரை கொண்டு வந்து பொற்காலம் படத்தில் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கேரக்டர் இல்லைண்ணே, பெரிய கேரக்டரா இல்லையா சொல்ல மாட்டேன் சொல்.
ஆமாம் ஆமாம், பெரிய கேரக்டர். வா, என்ன இன்னும் திறக்கவே இல்லையே.
அப்போ இருந்து இப்போ வரைக்கும் என்னோட எல்லா படங்கள்லையும் ஏதாவது ஒரு கேரக்டரில் இளவரசண்ண, விஜயகுமார் சார் இவங்கெல்லாம் இருந்தால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அப்படி ஒரு கேரக்டர்ஸ் வந்து இவங்களோட எனக்கு பந்தம். இவரோட என்ன பாரதி ஐயா, சச்சிதானந்த பாரதி,
அவர் பேர் எம்ஆர் பாரதி, பாரதி எம்ஆர் பாரதின்னு அந்த கம்யூனிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் எம்ஆர் பாரதி.
சச்சிதானந்த பாரதி, எம்ஆர் பாரதி. இவர் ஆட்டோகிராஃபில் வந்து ஒரு ஏஜ்டு கேரக்டர் பண்ணியிருப்போம். இவரோட ஏஜ்டு கேரக்டர் நான் போகும்போது குதிரை வண்டியிலேருந்து இறங்கி போகும்போது அவர் முதல்ல குசு போடுவார், அப்புறம் பெஞ்சமின் போடுவார். அந்த சீனுக்கு நடித்தது வந்து சித்தானந்த பாரதின்னு ஒருத்தர். அவர் கம்யூனிஸ்டுக்காரர், இங்கே தும்மப்பட்டிக்காரர். அவர் ஒரு இடத்துல பார்த்தேன், ஆனால் இவர் இளவரசனை மாதிரியே இருக்காருன்னு சொல்லிட்டு அவரோட தோற்றத்தை இவருக்கு கிளாஸ் ரூமில் காப்பி பண்ணி அந்த மீசையெல்லாம் கொஞ்சம் லெங்க்த்து மீசை வச்சு அவரை நடிக்க வச்சுட்டு அந்த ஏஜ்டு கேரக்டரில் ஒரிஜினலாகவே அவரை கூட நடிக்க வச்சுட்டு அவருக்கு இவரோட குரலை பதிவு பண்ணோம். அந்த ஏஜ்டு அவர் பேசியிருப்பார். ஸோ அந்த படத்துக்காக மெனக்கட்டதில் எல்லாரோட பங்கும் நிறைய இருக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் எங்கேயோ ஒரு இடத்துல தன்னோட ஒவ்வொரு இன்புட் கொடுத்துருப்பாங்க. ஸோ டப்பிங் பண்ண விஷயங்களே ரொம்ப பெரிய கதை. இன்றைக்கி வந்து டப்பிங்க்கு நிறைய ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சு. ஒருத்தர் குரலுக்கு ஒரு சாம்பிள் கொடுத்தோம்னா ஏஐயே முழுசாக பண்ணிடும். அன்றைக்கி நாங்கள்லாம் கோபிகாவை வந்து விடிய காலைல 4 மணிக்கு கூட்டு போய் டப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த துயரம் தெரியணுன்றதுக்காக 4 மணிக்கு அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பல்லு விளக்காத, வாயில் தண்ணி குடிக்காத, அப்படியே கீழே வா, கார் ரெடியாக இருக்குன்னு சொல்லி அந்த பொண்ணை கீழே காரில் ஏற்றிட்டு போய் ட்ரினிட்டி எங்கள் ஸ்டுடியோவில் கொண்டு போய் செந்தில் நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறதுக்கு கரகரப்பு வேணும், பிசுறு வேணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இவரும் அந்த ஐயாவோட மூத்த ஏஜ்டு கேரக்டருக்கு பதிவு பண்ணும்போது அண்ணனோட ஒர்க்கு வந்து ரொம்ப அவ்வளோ அழகாக துல்லியமாக இருக்கும். அவர் மாதிரியே அந்த ஏஜ் முகத்துக்கு அதுக்கும் கொஞ்சம் கூட பிசுறு இருக்காது.